பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் பிரவேசம் செஞ்சு பலனை தரார். ஒரு ரவுண்டு ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு. இவரை பொறுத்த வரலையும் இந்த கடக ராசிக்கு நீங்கள் பயந்துட்டு இருக்கிறது அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பயந்துட்டு இருக்கீங்க. வாஸ்தவம்தான், அஷ்டமத்து சனி நடக்குது. அஷ்டமத்து சனி என்ன பண்ணணும்னா அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். நீங்களே சம்மந்தப்படாத ஒரு நிலையாக இருக்கும், உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும். சம்மந்தப்பட்டு தான் அவப்பெயர் வரணும்னு இல்லை, சம்மந்தமே இருக்காது, உங்களை தூக்கி உங்களுக்கு அவப்பெயர் வரும். யாரோ செஞ்சதுக்கு தப்பு உங்கள் மேலே வரும். அப்படி சில வேலை பார்க்குற இடம் இல்லை நட்பு வட்டாரம் சொந்த பந்தங்களில் சில பிரச்சனைகள் வரும். இதில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசி. கடகராசிக்கு இந்த ஏப்ரல் மாத கிரகங்கள் இன்னும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்து சனி ஒன்று தாங்க உங்களுக்கு மைனஸு. சனி பகவான் தான் உங்களுக்கு மைனஸுன்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸு தான், பயப்பட வேண்டாம். ஏன்னு கேட்டால் குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம். 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும், பதவி ஆட்டங்காணும். என்னங்க ஒவ்வொரு மாதமாக பதவி பறிபோகும், பதவி ஆட்டங்காணும். பிரச்சனைகள் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கும், தொழில் பண்ண இடத்துல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், தொழிலில் இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடத்தை சனி வேற பார்க்குறார். இன்னும் சொல்லவே தேவை. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மேலாமணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. இந்த கடகராசியில் பிறந்தவங்க இந்த ஏப்ரல் மாதம் சின்சியாரிட்டி டெடிகேஷன் வேணும். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும்.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்து அதிபதி சூரியன் உச்சமடைவது சிறப்பு. ஆனால் சனி பார்வை பெறுவது சிறப்பல்ல. பாருங்கள், ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார், ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சனி பார்க்குறார். அப்போது இந்த ஏப்ரல் மாதம் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு பண வருவாய் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கையில் ஒரு பைசா தங்காது. அப்போ தான், ஏன்னா சனி பார்வை, அந்த சூரியனையும் சனி பார்க்குறாருங்க, அவரையும் விட்டு வைக்கலைங்க. அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை அதிபதி 10ல் உட்காந்துருக்கார். அப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரணும்னு விதி. ஆனால் சனி பார்வையில் இருக்கிறதால வரும், அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. மற்றபடி பொருளாதார மேன்மை இருக்கா அப்படின்னா வரும், ஓரளவுக்கு வருமானங்கள் வருது. ஆனால் கையில் வருது, ஆனால் பையில் போடலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படுமான்னா கண்டிப்பாக இருக்கும். சனி பார்க்குது, கலவரமாகும், அப்புறம் நிலவரம் சரியாயிடும். முதல்ல கலவரம் இருக்கும் குடும்பத்தில், அதுக்கப்புறம் நிலவரம் கரெக்டாக சரியாயிடும். அதே போல் பேசுகிறத கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஏதா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்ற மாதிரி ஏதா ஒரு வார்த்தையை விட்டுட்டு அது பெரிய பிரச்சனையில் வந்து முடியக்கூடாது அப்படின்னு சொல்லணும். எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த வாக்கு சாதுரியம் உடையவர்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. மூணாம் இடத்துல கேது இருக்கிறது சிறப்பு தான் என்றாலும் கூட இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து பேதம் ஏற்படும். அவங்க சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சொல்கிறது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனாலும் உபதேஸ்தானத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார்கள்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த கேது பகவான் இருக்கிறார். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு. வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா நடக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இல்லை புதுசாக ஒரு கோர்ஸில் சேர்த்து விட போகிறீங்க. உங்கள் தகுதிக்கு மீறி நல்ல ஒரு துறையில் சேர்த்து விட்டு நல்லா பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க, வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க, ஃப்ளாட்டு வாங்கணும், வீடு கட்டணும். உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால சுக்கிரனும் பார்க்குறார் கடைசி வாரம். அப்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு மாற்றுவீங்க. இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய அமைப்பும் ஒரு சிலருக்கு அமையும். சரி, ஐந்தாம் இடம் எப்படி இருக்கிறது? ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல இருக்கிறது சரியல்ல. முதல் தர யோகாதிபதி இந்த கடகராசிக்கு செவ்வாய் தான். அவர் போய் எட்டாம் இடத்துல இருக்கிறது உங்கள் யோகம் வருமானா யோகங்கள் இல்லை. அவர் 5க்கும் 10க்கும் உடையவர். அப்போ வந்து பிரச்சனைகள் சந்திக்கணும். பிள்ளைகளால் பிரச்சனை, பூர்வீகத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். நீண்ட நாள் அது எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு, இதை சக்ஸஸ் பண்ணணும் இந்த மாதம்னு. கண்டிப்பாக முடியாது. எப்போ சனி பார்க்குதோ நீங்கள் வந்து நெத்தியடியாக ஃபெயிலியர் தான். அப்படி தொடங்குனீங்கன்னா, ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த வேலையை. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இருக்குது, கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பூர்வீக சொத்தில் கூட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் கூட போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். மற்றபடி கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நண்பர்கள் கூட கொஞ்சம் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் பிரச்சனைகள் வரும். இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் சில பிரச்சனைகள் வரலாம். நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற இடங்களில் பணியாற்றுபவர்கள் எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணும். இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டு, மெக்கானிக்காக இருக்கார் ஒருத்தர் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் தேவையில்லாத கை காலில் அடிபடும். விழிப்புணர்ச்சி தேவை வேலை பார்க்கும்போது.
மற்றபடி மலை பிரதேசங்களில் மண் சரிவு, நிலச்சரிவு, சுரங்கங்களில் மண் சரிவு, நிலச்சரிவு ஏற்படலாம். இந்த செவ்வாய் சனி இணைவு என்பது இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். மெடிக்கல் ஃபீல்டு அதாவது மருந்து கம்பெனியாக இருக்கலாம், மருந்து கடை மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம், இல்லை மருத்துவர், செவிலியர், மருத்துவமனை சார்ந்த ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்துல ராகு இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். மற்றபடி இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பு. ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேனையா, ரொம்ப சிறப்பு, நல்லா இருப்பீங்க. தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இந்த IAS, IPS, IFS போன்ற உயர் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை, ரொம்ப எச்சரிக்கை தேவை. அது பத்திரிகை மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப எச்சரிக்கை தேவை. சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்களும் கலைஞர்களாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், ராகோடும் பிடியில் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வேலை கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் வேலையில் திருப்தி இருக்காது, நல்ல ரெமுனரேஷனும் இருக்காது, ரெகக்னேஷனும் இருக்காது. எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் கடைசி வாரம் இந்த ஏப்ரலில் சூரியன் வந்து சுக்கிரன் கடைசி வாரம் வந்தால் சூரியன் 15 தேதிக்கு பிறகு வந்தாலும் சனி பார்வையில் இருக்கார். அதனால தான் கொஞ்சம் தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு சமூகத்தில் பெயர் புகழ் மங்கும். அதுவும் டாக்குமெண்டேஷன் பிரச்சனைகள் வரும். டாக்குமெண்டேஷன்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் 5, 6, 7 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. இரவு பிரயாணம் என்பது அறவே கூடாது. வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்களை இந்த 3 நாளும் எடுக்காதீங்க. வாடகை வண்டியில் போங்க, லேட்டாக போனாலும் லேட்டஸ்ட்டாக போயிடலாம். ஆனால் சொந்த வண்டின்னா அப்புறம் வண்டி ரிப்பேர் பண்ணி போகிறதுக்கு அரை நாள் லீவு தான் எடுக்கணும் அப்புறம் அலுவலகத்துக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு பணம் பல வகையில் வந்தாலும் செலவு காத்துட்ருக்கோம். சனி பார்க்கறதில்ல, கைக்கு வர்றது காலதாமதமாகும். அந்த இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை. சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள்.
சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் நல்லாவே இருக்க போகுது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.